பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா பூவில் வந்தாடும் பென்றல் என் மீது மோதுதம்மா புவாசம் மேடை போடுதம்மா பெண் போல ஜாடை பேசுதம்மா அம் ஆனந்தம் அம் வளைந்து வெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஓடலோ ஆலங்கொடி மேலே கிளி தேன் கரிகளை தேடுது ஆசை குயில் வாசையின்றி ராகம் என்ன பாடுது காடுகள் மலைகள் தேவன் கலைகள் மலைகள்லைகள்ந்தாழும் பூவில் செந்தாழும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாய் ஜரிகை நெலியும் சேலை கொண்டு மலை மூடப் பார்க்கிறாய் பள்ளம் சிலர் உள்ள என படைத்தானாண்டவன் பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன் மலையின் காட்சி இறைவன் ஆட்சி செந்தாழும் பூவில் செந்தாழும் பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதமா இளைய பருவம் மலையில் வந்தாள் ஏகம் சொர்க்க சிந்தனை இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை ஓடை தரும் வாடை காற்று வானுலகை காட்டுது உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ என்னை கூட்டுது மறவே மறவே நற்புத காட்சி செந்தாழம்பூவில் சென்றாழும் பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதம்மா பூவாசம் மேடை போடுதம்மா போல ஜாடை பேசுதம்மா அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா ஆனந்தம்